எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து வாராகி வழிபாட்டு மன்றம், நவக்கிரக வாராகி வழிபாட்டு மன்றம் ஒவ்வொரு ஊர்லயும் தொடங்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வாராகியை வச்சு உலகத்திலே வேற எங்கேயும் கிடையாது, இங்க நம்ம தான் அப்படி பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆல்ரெடி இங்க ராகு கேது கிரகத்துக்கு அவங்க அந்த கிரகங்களுக்காக இங்க லகுவராகி அம்மா இருக்காங்க. அவங்க கொடுக்குற தடையை எளிதா போக்கக்கூடிய லகுவராகி அம்பாள் இங்க இருக்காங்க. சரிங்களா? ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்க ரொம்ப சிறப்பா பூஜைகளும் ஹோமங்களும் நடைபெறும். அதே மாதிரி அடுத்து வந்து திருவெள்ளரை அப்படிங்கிற ஊர்ல சனி பகவானுக்குரிய மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி ஆலயம் கட்டப்பட ஆரம்பிக்க போறாங்க. கூடிய விரைவில் ஆரம்பிச்சிருவோம். இப்ப எதுக்குமே நம்ம டொனேஷன் அப்படிங்கிற ஒண்ணு நம்ம வாங்குறது இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நம்மளா வந்து யார்ட்டையும் போய் ஒரு டொனேஷன் ரெசிப்டை போட்டு கொடுத்து அப்படி வாங்குறது இல்லை. சரிங்களா? அப்ப நம்ம கோயிலை நிர்வாகம் பண்றதுக்கும் கோயிலை கட்டுறதுக்கும் அப்புறம் வேற எப்படி பணம் அதை கொண்டு வரோம் அப்படின்னா தொழில் அப்படி எல்லா ஒவ்வொரு வழிபாடு மன்றமும் நம்ம ரெடி பண்றோம். அவங்களுக்கு ஒரு தொழிலை கொடுக்குறோம், அவங்க கிட்ட இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றோம், அதை வெளியில வித்து அது அவங்களுக்கும் ஒரு லாபம், நமக்கு ஒரு லாபம்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இந்த கோயிலுக்குன்னு ஒரு லாபம் அப்படி வரும். அதே மாதிரி வெளியில எக்ஸ்போர்ட் பண்றது, வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றதுல இருந்து எல்லாமே நடக்குது. இப்போ பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? தேனியில வந்து பெப்பர், ஏலக்காய், அதுக்கப்புறம் காஃபி, டீ அது அதெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கூடிய விரைவில் நம்ம வந்து ஒரு வழிபாட்டு மன்றம் ஆரம்பிக்க போறோம். நவகிரக வாராகி வழிபாட்டு மன்றம். இதை விட பொதுவான நாலஞ்சு பிசினஸ் இருக்கு. சரிங்களா? அதுல ஒண்ணுதான் வாராகி மேட்ரிமோனியல். இப்ப பாத்தீங்கன்னா அந்த மேட்ரிமோனியல்ங்கிறது ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம வாராகி பக்தர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து வழிபாட்டு மன்றம் மூலமா அவங்க வந்து மேட்ரிமோனியல் அந்த சர்வீஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணுங்கிற வரன், நல்ல வரனா நீங்க எப்படி கேட்குறீங்களோ அப்படியெல்லாம் அவங்க வந்து ஒரு வரனை கொடுப்பாங்க. கண்டிப்பா ஒரு அற்புதமான ஒரு வரனை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்க திருமண வாழ்க்கை போறதுக்கு என்னென்னலாம் தேவை, எப்படிப்பட்ட வரன் இருந்தா அவங்களுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி நம்ம செஞ்சு தரப்போறோம். சரிங்களா? இதெல்லாம் இது மாதிரி இன்னும் நிறைய தொழிலாம் இருக்கு. சரிங்களா? அதுல ராமேஸ்வரத்தை பொறுத்த இந்த மாதிரி சங்கு, அதாவது கடற்சார்ந்த பொருட்கள்னு வைங்களேன். ராமேஸ்வரத்துல அந்த இருக்கிற வழிபாடு மன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சங்கு, வலம்புரி சங்கு, கோமதி சங்கு, கோமதி சக்கரம், இந்த மாதிரி கடல் என்னென்னலாம் கிடைக்குதோ அதான் வந்து அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. சரிங்களா? வாங்கி நம்ம வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுவோம் நம்ம கோயில் சார்பாக. சரிங்களா? அதுக்கு உண்டான லைசன்ஸு, அந்த சர்டிஃபிகேட்ஸ்னு எல்லாமே இருக்கு நம்ம ட்ரஸ்ட்டில். சரிங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு தொகை வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு வழிபாடு மன்றத்துக்கு போகும். சரிங்களா?
அதே மாதிரி இது வெளிநாட்டில் இருக்கிற அந்த இப்போ கனடாவில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது, மலேசியாவில் இருக்குது, பிரான்ஸில் இருக்குது. இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை வாங்கி அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வருமானம். சரிங்களா? அப்படிதான் ஒவ்வொரு வழிபாடு மன்றமும் ஒவ்வொரு தொழிலை நாங்கள் வந்து செய்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு தரோம். அவங்க வந்து ஒரு தொழிலை தொடங்கணும், நல்லபடியாக கொண்டு வரணும், அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களும் வந்து நாலு காசு சம்பாதிக்கணும், வளமாக இருக்கணும், நலமாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி அதை சார்ந்து இருக்கிற மற்றவங்களும் நல்லா இருக்கும். அப்போ பாருங்களேன், ஒரு ராமேஸ்வரத்தில் கிடைக்கிற சங்கு நம்மளை கடற்சார்ந்த பொருட்கள் எல்லாமே எல்லா வழிபாடு மன்றங்களுக்கும் ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பொருட்களை கொடுப்பாங்க. அது வந்து வெளிநாட்டுக்கும் சரி, இங்கே சுற்றி இருக்கிற நம்ம வழிபாடு மன்றங்களுக்கும் அது போகும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு வழிபாடு மன்றமும் ஒவ்வொரு தொழில் பண்ணணும், அதுலேருந்து அவங்க காசு சம்பாதிக்கணும், நல்ல வளமாக வாழணும், நலமாக வாழணும் அப்படிங்கிறதான், நல்ல பொருளை கொடுத்து நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம இதெல்லாம் செய்கிறோம். அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கோயிலுக்கு வரும். அந்த கோயிலை அதை வச்சு நிர்வாகம் பண்ணிக்கிறது, கட்டிக்கிறதுன்னு எல்லாமே பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ ராமேஸ்வரம் ரொம்ப விரைவில் ஓப்பன் பண்ணுவோம். சரிங்களா? அங்கேருந்து இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுக்கு எல்லாம் பேசிட்டோம். அதே மாதிரி கனடாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வாராகி கோயில், வாராகி டெம்பிள்ஸ் பூஜா ஸ்டோர்னே அங்கே ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? அங்கே இருக்கிற வழிபாடு மன்றம் அது ஆரம்பிச்சிருக்கு. அவங்க வந்து அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ பாருங்க, ஒவ்வொருத்தரும் நீங்க, ஏன்னா நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம், கோயில் கட்டினவங்க மட்டும் நல்லா இருப்பாங்க. அந்த குரு மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார். ஆனா டிவோட்டிஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 10 பைசா இருக்காது அவங்க கிட்ட. சரிங்களா? ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அவங்க வந்து சேவை செய்வாங்க, பணத்தை கொடுப்பாங்க. ஆனா அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும்னா ஒரு ஸ்டெப்பு கூட முன்னேறாது. அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இங்க நம்மளுடைய வாராகி வழிபாடு மன்றங்கள் மூலமா ஆன்மீகம் மட்டும் இல்லாம அவங்க அதுக்கு தொழிலும் பண்ணி அவங்க அதை வச்சு அவங்களுடைய குடும்பத்தையும் அந்த வழிபாடு மன்றத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம இதெல்லாம் செய்யறோம். நிச்சயமா நம்மளால வந்து குறைஞ்சது ஒரு 100 குடும்பத்திலிருந்து ஒரு 500 குடும்பம் வரைக்கும் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா அதை நல்லபடியா செய்வோம். சரிங்களா? அது அம்மாவுடைய அருளால நிச்சயமா எல்லாம் நடக்கும். இதை பார்க்குற உங்களுக்கு ஏதாவது அது மாதிரி தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.